நம்ம ஒருத்தர்கிட்ட பேசும்போது, ஒருத்தர்கிட்ட சிரிக்கும்போது நமக்கு கான்ஃபிடென்ஸ் தர்ற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், பல்லோட கலர் எல்லோ கலராக இருக்குது யாருக்கும் பார்க்குறதுக்கும் பிடிக்காது, நமக்கு எல்லோ கலராக இருக்குது நமக்கும் பிடிக்காது. இதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு வழியிலேயே நமக்கு சொல்யூஷன் பார்க்கலாம். வெறும் மூணே மூணு நிமிஷத்துலேயே நமக்கு இது சரி பண்ணிக்கலாம். எப்படின்னு கேட்டால், எல்லாரும் வீட்டிலே இருக்கும் பேக்கிங் சோடா. இது கொஞ்சம் ஒரு பிளேட்டில் எடுத்து அதில் கொஞ்சம் எலும்பிச்சை பழத்தோட சத்து கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும். அப்போ அதில் இருந்து நுரையெல்லாம் வெளியில் வரும். அதெல்லாம் செட் ஆனதுக்கப்புறம் நம்ம பல்லு விளக்குற நம்ம டூத்து ப்ரஷ் எடுத்து அதில் கொஞ்சம் எடுத்து நம்ம பல்லில் மேலே தாழ மேலே தாழ அந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம ப்ரஷ் பண்ணணும். ஒரு நிமிஷம் அப்படியே விட்டதுக்கப்புறம் நமக்கு வாஷ் பண்ணிட்டு பார்க்கலாம். நம்ம பற்கள் நிறம் வந்துட்டு மஞ்சள் நிறம் சேஞ்ச் ஆகி ஒயிட் கலர் ஆகும். இது ரொம்ப ஈஸியானதும் ரொம்ப சிம்பிளானதுமான ஒரு ரெமடி. கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ் ஆகும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலாம். Thank you.